எழில் சுடர் சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எமோஷனலான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அஞ்சலி பாப்பா முத முறையாக நம்ம வந்து தமிழை வந்து அம்மானு கூப்பிட்டுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலி எந்திரி அஞ்சலி, உனக்காக வந்து நான் வந்திருக்கேன்ல, நீ இனிமேல் உன்னை வாழ்க்கையில் உன்னை விட்டுட்டு நான் போகவே மாட்டேன், எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே கையில் வந்து கண்ணீர் பட்டோன்னே அடுத்த செகண்ட் வந்து கண் முழிக்கிறாங்க. அப்போ பாருப்பா கண்ணு திறக்கிறான் அப்படின்னோடனே தமிழ் வந்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் வந்துட்டேன், இனிமேல் உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னோடனே, நீ என்கிட்ட ப்ராமிஸ்லாம் பண்ண, அப்புறம் ஏன் என்னை விட்டுட்டு போன, அது வேறு வழி இல்லாமல் போயிட்டேன், இனிமேல் உன்னை விட்டுட்டு பிரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அஞ்சலி பாப்பா சொன்னாங்க, என் பிறந்தநாள் அன்றைக்கி ஏதோ ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல அப்படின்னோடனே, ஆமாம் அஞ்சலி நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது என்றைக்கு தெரியுமா, இன்றைக்கி தான் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி நெத்தியில் வந்து அஞ்சலிக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு அபியும் சரி கவினும் ரெண்டு பேரும் வந்து அஞ்சலிக்கு வந்து முத்தம் கொடுத்து ஹாப்பி பர்த்டே அஞ்சலி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து எழில் வந்து கொஞ்சம் எமோஷன் ஆகி அழுகுறாங்க. இனிமேல் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா க டக்குன்னு வந்து க எழில் வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அழாத த தமிழ், நீ ஏன் அழுகுற, ஏன் அதான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேல்ல, விடு, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து தைரியம் கொடுக்குறாங்க. டக்குன்னு வந்து மனோகரி வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்தோடனே அதான் அவளுக்கு சரியாயிடுச்சுல்ல, இனிமேல் அவளை எதுக்கு வச்சுக்கிட்டு அவளை வந்து சீக்கிரம் வெளியில் போக சொல்ல வேண்டியதானே அப்படின்னோடனே உடனே வந்து கனகொலி பாட்டி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, தேவையில்லாமல் பேசுகிற அவளை வச்சுக்காத, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரே ஒரு நாள் வந்து அஞ்சலி வந்து தமிழ் இல்லாமல் இருக்க முடியாது, அதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு, நீ என்னடான்னா கிளம்பி போகணும்னு சொல்கிற, இங்கே பாரு எனக்கு வந்து என் பேத்தி முக்கியம் எழில், அஞ்சலிக்கு வந்து தமிழ் முக்கியம், தமிழுக்கு வந்து எனக்கு முக்கியம், அவ்வளோதான் விஷயம். அவள் என்ன சொல்லிட்டா, ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு பொய்யை மாற்றி சொல்லிட்டா, அதுவும் அவளோட சூழ்நிலைக்காக சொல்லிட்டா. இனிமே வந்து தமிழை வந்து நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக போகிறேன், நீ வரையோ ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கலையோ இதுதான் என் முடிவுன்னு அதிரடியாக சொல்லிடுறாங்க. மனோகரியால் எதுவும் பேச முடியாது, எழிலாலையும் பேச முடியாமல் இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வந்து பேக்கோடு வந்து ராமையா வந்து உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அவங்க வீட்டை விட்டு போனதை வந்து ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாட்டி வந்து கூப்பிட்றாங்க, உள்ளே வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க எல்லோரும் வந்து இங்கே பார்த்துட்டு அஞ்சலி வந்து வா வா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மனோகரி ஒன்றை ஒவ்வொருத்தராக கூப்பிடுவாங்களா, மரியாதையாக கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எழில பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, அவளை வந்து நான் வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன்லாம் இனிமேல் பேச்சு கிடையாது, ஏதோ அஞ்சலிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து நான் அவளை வீட்டுக்குள்ளே விட்றேன், அதுவும் உங்களுக்காக தான் தவிர மற்றபடி அவள் இந்த வீட்டில் இருக்கணுன்னா எனக்கு கண்டிஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கண்டிஷன் அப்படின்னோடனே, முதல் விஷயம், அஞ்சலி சரியாகிற வரைக்கும் தான் இவ இந்த வீட்டில் இருக்கணும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது விஷயம், மற்ற குழந்தைங்க கிட்ட இவ வந்து தேவையில்லாமல் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, மூணாவது ஒரு விஷயம், என் கண்ணில் இவ வந்து நான் இருக்கிற வரைக்கும் படவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னப்பா இப்படிலாம் பேசினேன்னா எப்படி மற்ற குழந்தைங்களை பார்த்துக்கணும்ல, அதெல்லாம் ஒன்றும் பார்த்துக்க தேவையில்லை, அஞ்சலியை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், தேவையில்லாமல் இவ வந்து மற்ற குழந்தைங்ககிட்டையும் பேசக்கூடாது, சபாஷ் எழில் இப்படி தான் இருக்கணும், இவ தேவையில்லாமல் பேசி வந்து குழந்தைங்க மனசை வந்து கெடுத்து விட்ருவா அப்படின்னு வந்து பேசுகிறாங்க மனோகரி. நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியாமா, தேவையில்லாமல் பேசாத அப்படின்னோன்னா மற்ற குழந்தைங்கள்லாம் யார் பார்த்துப்பா அப்படின்னோன்னா மனோகரியே பார்த்துக்கட்டும் அப்படின்னோன்னு, கவலைப்படாத எழில், எல்லா குழந்தைங்களும் நான் சந்தோஷமாக பத்திரமா பார்த்துப்பேன், என்னை நம்பி நீ குழந்தைய வந்து பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்கல பசங்களை, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு வந்து மனோகரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மாடியில் போய் தங்கலாம் அப்படின்னு சொன்னால் மாடியிலலாம் தங்கவே கூடாது. என் இன்னும் சொல்லப்போனால் அவளை பார்க்க பார்க்க அவள் சொன்ன பொய் தான் ஞாபகம் வரும். அவள் மேலே வந்து எவ்வளோ நம்பிக்கை நான் வச்சுருந்தேன் தெரியுமா, அவகிட்ட அத்தனை ட்ரிப்பு கேட்டேன், இங்கே இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் உன்கிட்டயோ என்கிட்டயோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாய் விட்டு சொல்லுன்னு எத்தனை ட்ரிப்பு சொல்லியிருக்கேன்னு கேளு, ஒரு ட்ரிப்பாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாமா, சொல்லியிருந்தா இந்த நிலைமைக்கு நான் விட்டுருப்பேனா, என் நம்பிக்கையை சுக்கு நூறாக உடச்சிட்டா மறுபடியும் வந்து அந்த நம்பிக்கையை வந்து உடஞ்சதை வந்து மறுபடியும் என்கிட்டேருந்து பெறவே முடியாது, அதனால் வந்து வாழ்நாள் பூரா நான் அவளை வந்து மன்னிக்கவே மாட்டேன், அதனால் என் கண்ணில் படக்கூடாது, நான் மேலே இருக்கக்கூடாது, கீழேயே ரூமில் ஓரமாக இருந்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அஞ்சலியை வந்து பார்த்தோன்னா க காவியா வந்து ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு ஹாப்பி பர்த்டே அஞ்சலி, உனக்காக நான் பாட்டு பாடி வந்து வச்சுருக்கேன், இதான் என்னோடய கிஃப்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து க அழைச்சிட்டு காவியாவையும் சரி அபி அஞ்சலி எல்லாரும் வந்து மேலே போயிடுறாங்க, அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வந்து அஞ்சலி திரும்பி பார்க்குறாங்க, பாவமாக பாசமாக பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து இந்த கீழ் ரூமில் வந்து உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த நாள் வந்து நைட் ஆகுது. நைட் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு வாசலில் உட்காந்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அவசரப்பட்டு நம்ம வந்து எழில் சார்கிட்ட இப்படி சொல்லாமல் மறைச்சது பெரிய பிரச்சனையாகி போச்சே, அவர் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு வேற சொல்லிட்டாரு, சின்ன ஒரு பொய் தானேன்னு நினச்சா லேசாக கோவப்படுவார்னு பார்த்தா இவ்வளோ பெரிய கோவம் படுவாருன்னு நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறப்ப யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அஞ்சலி வந்து தமிழ் ரூமில் தேடி பார்க்குறாங்க. எங்கே ஆளை காணோம் தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இங்கே வந்து வராண்டாவில் உட்காந்துருக்கப்போ தமிழ் வந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அதுவா மனசு கேட்கல, எழில் சார் வந்து கோபமாக இருக்காரா, அவரை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் பொய் சொல்லி தப்பு பண்ணிட்டேன்ல அப்படின்னோடனே, நான் தான் சொன்னேன்ல எங்கள் அப்பாவுக்கு தான் வந்து பொய் சொன்னாலே பிடிக்காதுன்னு, நீ ஏன் மறைச்ச அப்படின்னோடனே, என்னால் சொல்ல முடியாத சூழ்நிலை, அதான் உனக்கு பரவாயில்ல என்கிட்ட சொல்லு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னோடனே, உன்னால் புரிஞ்சிக்க முடியாது, நீ பெரிய பொண்ணாக இருந்தால் தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, ஆமாம் சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். சாப்பிட்டாச்சுன்னா நல்லா தூங்கணும், அப்போ தான் நீ பெரிய பொண்ணாகணும், அப்போ நான் சீக்கிரமாக பெரிய பொண்ணாயிடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உன் பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னோடனே சிரிக்கிறாங்க. ஆமாம் உன்னை நான் தமிழ்னு கூப்பிடவா, எப்படி கூப்பிடுறது, சுடர்னு கூப்பிடவா, உனக்கு என்ன தோணுதோ கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு வந்து கரெக்டாக வந்து இந்துமதி மாதிரியே நினச்சிட்டு நான் உன்னை வந்து அம்மான்னு கூப்பிடலான்ட்டு இருக்கேன் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எமோஷன் ஆகுறாங்க நம்ம தமிழ். அதோட முடிக்கிறாங்க.